வணக்கங்க. உங்களுக்காக புதுசாக ரெண்டு அருமையான ஜோடியாக ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 BHK வீடுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பார்க்கிங் அவைலபிள் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டோருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சேஃப்டி கிரில் வச்சு நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம டோருமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே போனோன்னா நம்ம ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நம்ம விண்டோ அருமையாக நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங்கோட நம்ம அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கபோர்டு சைஸில் வச்சு நாங்கள் அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தாங்க ஃபால் சீலிங் ஹாலில் நல்லா ஒரு ஃபால் சீலிங் லைட் ஃபிட்டிங்கோட நல்லா அருமையாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம கிச்சனை பார்க்கலாம். கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்லா அருமையாக கபோர்டு லைட் ஃபிட்டிங்லாம் வச்சு நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்டு எல்லாமே நல்லா வச்சு நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம அடுத்து பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமே நம்மளுக்கு அழகாக உங்களுக்கு ஒரு பெரிய சைஸில் தான் நல்லா பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம். பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா fall ceiling and window cupboard எல்லாமே நல்லா அருமையாக நல்லா வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் டைலோடு நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயுமே நாங்கள் ஒரு டிவி யூனிட் வச்சு நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம் லைட் ஃபிட்டிங்கோட. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு நல்லா வுட்லேயும் நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நான் அந்த பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ சைஸில் வந்துருங்க. அதுலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டோட நல்லா சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுமே வெளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கிங்கில் டிவி பாக்ஸ்லாம் எல்லாமே அருமையாக இப்போ வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம மாடிக்கு போய் பார்க்கலாம். மாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸோட நாலு அருமையாக நம்ம எஸ்எஸோட நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸுமே நம்ம கிரானைட்டில் தாங்க நல்லா அருமையான படி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தட்டோட அமைச்சு நல்லா அருமையாக வீடை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வீடை சுற்றியுமே எல்லாமே நல்லா அருமையான வீடெலாம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு மாடியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அழகான ஒரு சின்டெக்ஸ் வச்சு நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் வீடு கட்டினாலும் உங்களுக்கு காலம் ரேஸ் பண்ணி நாங்கள் நல்லா எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டு வீடு நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் தியாகராஜ் காலேஜ் பக்கத்தில் செங்குன்றம் நகரில் தாங்க அந்த ரெண்டு வீடுமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு வீடும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு முதல் வீடு வந்து கார்னர் பிளாட்டுங்க. கார்னர் பிளாட் வந்து நமக்கு 2.75 சென்ட் கிட்ட வந்துடும். ஸோ இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 சென்ட் கிட்ட வந்துடும். நம்மளுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனருங்க. ஸோ நம்ம டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்க நேரில் பேசலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.